ஒரு சபையில் நீங்கள்லாம் செலவா தூக்கூறுங்க என்று சொன்னால் குர்வானில் இறைவன் செய்ய சொன்னதை நாம் செய்ய சொல்கிறோம் இது வணக்கமாக இல்லையா என்று கேட்கப்பட்டது அதே போல் போனால் வஸ்தகபிருல் ஹஃபார் என்கின்ற ஒரு அடி இறைவனிடம் பா மன்னிப்பு தேட வேண்டும் அது அறிவுரையாக இருக்கிறது மக்களே எல்லாம் இறைவனிடம் பாவத்தை மன்னிப்பவனிடம் மன்னிப்பு தேடுங்கள் என்று இருக்கிறது இப்படி சொன்னால் அதற்கு சவாப் இருக்கிறதா இல்லையா நீங்கள்லாம் அல்லாட்டா மன்னிப்பு தேடுங்க நான் சொல்றேன் எனக்கு சவாப் இருக்கா இல்லையா சவாபு தான் அது ஒரு வணக்கம் தான் இது மோழிதிலே இருக்கிறது அப்போ மௌலிதி படித்தால் வணக்கம் தான் என்பதற்கு இது மோழிதிலே இருக்கிறது சல்லு அலல் முக்தால் நபி செல்வம் மீது செலவாத்து கூறுங்கள் என்று இருக்கிறது அல்லாஹ் சொன்னதை செய்ய சொல்கிறது இது வணக்கம் தானே என்றும் போன்று திருக்குறள் இருக்கிறதா நபி செல்லல்ல அலிசலம் உங்களுக்கு நீங்கள் செலவாத்து சொல்லுங்க என்று இருக்கிறதா என்று கேட்டோம் அந்த ஆயுத்தங்க இருக்க என்றாலும் கேட்க கிடையாதுங்க அதே போல மோழிதிரே வஸ்தகபெருள் கஃபார் இறைவனிடம் நீங்கள் பாமன்னிப்பு தேடுங்கள் என்று இருக்கிறது இது வணக்கமா இல்லையா அல்லாட்ட பாமன்னிப்பு தேடுங்கிறேன் இது வணக்கமா இல்லையா என்று கேட்டோம் திருக்குறள் இது இருக்கிறதா இறைவனும் பாமனிப்பு தேடுங்கள் என்று அங்கே இருக்கிறாரா மௌழிதிலே இருக்கிறது அங்கே அங்கே இருக்கிறது என்று தான் கேட்டோம் அதே போல் துவாக்கள் துவாக்கள் எல்லாம் வணக்கம் என்று நீங்கள் நிறைய சொன்னீங்க தான் குருவானில் இருக்கிறது இதில் இருக்கிறது அந்த துவா மௌழிதிலும் இருக்கிறது அப்படியானால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன ஒருவர் யா அல்லா யா அல்லாஹ் இரஹமில் மூமினின் என்கிறார் இறைவனை மூமின்களுக்கு அருள்மழை பொழிவாயாக என்கிறார் துவா செய்கிறார் அல்லாவிடம் இதற்கு நன்மை உண்டா இல்லையா நன்மை உண்டு என்றால் சுபான மொழி படிக்கும்போது அது அபாதத் என்ற நிலையில் வருகிறது மற்றவர்கள் கேட்டால் அது வணக்கம் என்று சொல்கின்ற நீங்கள் அது மொழிதிலே இடம் பெற்றுவிட்டால் வணக்கம் என்று நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று ஏன் இரட்டை இவர்கள் பார்த்தீர்களா நாங்கள் குரான் என்கிறோம் நாங்கள் ஹதீஸ் என்கிறோம் இவர்கள் ஆத்திச்சூடி என்கிறார்கள் அறம் செய்ய விரும்பு என்கிறார்கள் நீங்க சொன்னதுக்கு தானே கேள்வி எழுப்பணும் நீங்க தானங்க விசிறு அஜிறு நன்மை உண்மைன்னு சொல்லிக்கொண்டே உண்மை பேசுவது நன்மை அந்த நன்மையை நாங்கள் சுபானம் ஒழுதில் செய்கிறோம் ஆகவே எங்களுக்கு அது வணக்கம் என்று நீங்கள் நன்மை என்கிற உண்மை பேசுவது நன்மை அந்த நன்மையை செய்வதால் எங்களுக்கு வணக்கம் என்று சொன்ன காரணத்தினாலதான் நாகரலிபா கூட நல்ல நல்ல நீங்க செலவாத்து சொல்லி கேட்டாங்க செலவாத்து சொல்லியே நாகரலிபா ஒரு பாட்டை துவங்குகிறாரே நாகரலிபா ஒரு பாட்டை படிக்கிறாரே அந்த பாடலை படிப்பது வணக்கம் என்று சொல்வீர்களா பள்ளிவாசல்ல நீங்க சுபான மொழிக்கு ஆதாரம் காட்டினீங்கல்ல கூட்டம் கூட்டமாக நபியை புகழ்ந்து இருக்கிறார்கள் தனியாக நபியை புகழ்ந்திருக்கிறார்கள் பள்ளிக்கு உள்ளே நபியை புகழ்ந்திருக்கிறார்கள் பள்ளிக்கு வெளியே நபியை புகழ்ந்திருக்கிறார்கள் ஆடி ஆடி குதித்து குதித்து நபி அல்லாயத்தை புகழ்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சுபகான மூலதுக்கு ஆதாரம் கேட்கின்ற பொழுது நீங்கள் சொன்னீர்களே அதுபோல இந்த நாகூர் அலிபா பாடலை கூட்டம் கூட்டமாக படிப்பது வணக்கம் தனித்தனியாக படிப்பது வணக்கம் குதித்து குதித்து படிப்பது வணக்கம் இப்படி சொல்வீங்களா நாங்க கேட்டதுக்கு இப்படி இப்படி கேட்ட கேள்விகளுக்கு பதில் வரலையே இவங்க எதை வணக்கம்னு சொல்றாங்களோ அந்த வணக்கத்தை எந்த நிலையில செஞ்சிருக்காங்க தெரியுமா சுபானம் முழுது வணக்கம் தானே சொல்றாங்க அந்த வணக்கத்தை போடுங்க